வணக்கம் நேயர்களே, டிடிடிவியினுடைய நாளிதழ் நேரம் செய்திகளின் ஊடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு இனிய நன்னாளிலே சந்திக்கின்றோம். இன்று 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் பொழுதும் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்புமிக்க நாள் பொழுதாக, வெற்றிகள் தேடி தருகின்ற நாள் பொழுதாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே எல்லோருக்குமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாளிதழ்களில் இருக்கின்ற செய்திகளுக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். வலம்புரி நாளிதழை தொடக்கத்தில் பார்வைக்காக எடுத்துக்கொள்கின்றோம். கட்சி பிளவு ஏற்படுமாயின் மைத்திரியை மீள அழைத்து ஐக்கிய தேசிய கட்சி தனித்து ஆட்சி அமைக்கும் என்கின்ற தலைப்பிலே இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பிரதான தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. அதிலே தற்போதுள்ள கூட்டரசினுள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினால் பிளவுகள் ஏற்படுத்தப்படுமாயின் நாம் மீளவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை அழைத்துக் கொண்டு தனியாக ஆட்சி அமைப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் ராஜாங்க அமைச்சர் பாலித ரங்கே பண்டார வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தை வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக விரிவாக 22ஆம் பக்கம் செய்திகள் சென்று கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தற்பொழுது இருக்கின்ற அந்த கூட்டரசாங்கத்துக்குள் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பாரிய அளவிலான மாறுதலை கோடிட்டு காட்டுவதாகவே தான் இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி இருவரும் வெவ்வேறான கருத்துக்களை கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய நிலைப்பாடு இதுதான், இதுதான் கொள்கை அளவிலே தங்களுடைய நிலைப்பாடு என்று பொதுவாக இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது உண்மை என்றும் சொல்லலாம். ஆகவே பார்க்கலாம், அரசாங்கத்தினுடைய இந்த தற்பொழுது இருக்கின்ற நிலைப்பாடு எந்த வகையிலே செல்ல போகிறது, அதிக பலம் எந்த கட்சிக்கான ஆதரவு நிலை இருக்கப் போகிறது என்பதுதான் இன்றுள்ள ஒரு கேள்வியாக எழுகிறது. இது வலம்புரி நாளிதழுடைய பிரதானமான தலைப்புச் செய்தியாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய உப தலைப்புகளில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், தபால் புகையிரதம் மோதி இளைஞன் பரிதாப மரணம், புளியங்குளத்தில் நேற்றிரவு சம்பவம் என்று இந்த தலைப்பிலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து நேற்றிரவு கொழும்பு நோக்கி பயணித்த தபால் புகையிரதத்தினால் மோதுண்டு இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியாகிய சம்பவம் கனகராயன்குளம் போலீஸ் நிலைய பிரிவுக்குட்பட்ட கொல்லர் புளியங்குளம் அருகில் இடம்பெற்றிருக்கிறது என்றும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள் கேப்பாப்புலவு காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி பிரதமருக்கு சம்பந்தன் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்றும் இதிலே நாங்கள் பார்க்கின்றோம். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தொழிற்சங்கங்கள் பகிஷ்கரிப்பு, எரிபொருளுக்காக நேற்றிரவு மக்கள் முண்டியடிப்பு.
மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தொழிற்சங்கங்கள் நேற்று நள்ளிரவு தொடக்கம் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்திருக்கிறது என்கின்றவாறு எழுதுகின்ற அந்த செய்தியானது 22ஆம் பக்கம் இவ்வாறு இருக்கிறது. தொடர்ந்து நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இரவோடு இரவாக மக்கள் முண்டியடித்து அந்த பெட்ரோல்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த காலங்களில் முன்வைத்த பல்வேறு கோரிக்கைகளுக்கு 3 மாத காலமாகியும் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை எனவும் இந்த நிலையிலேயே தாங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட தீர்மானித்திருப்பதாக நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது அம்பாந்தோட்டை எண்ணெய் தாங்கிகளை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு வழங்குதல் தொடர்பில் நிரந்தர தீர்வு ஒன்று தேவை என அரசாங்கத்துக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதுடன் உடனடியாக அது தொடர்பான தீர்மானம் பெற்றுத்தரப்படல் வேண்டும் எனவும் அந்த கடிதத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கத்திடமிருந்து பதில் கிடைக்காத நிலையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்துள்ளனர். எனவே எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் பொதுமக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் முண்டியடித்த வண்ணம் இருக்கின்றார்கள் என்று அங்கே இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பல நூற்றுக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப வேண்டும் என்கின்ற வகையிலே இரவோடு இரவாக எல்லாம் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு சாட்சி இங்கே வெளிவந்திருக்கின்ற படம் இங்கே செய்தி சொல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நீதித்துறை மீது விழுந்த பேரிடி, முல்லை கிளிநொச்சியில் இன்று கவன ஈர்ப்பு என்று இந்த செய்தி இருக்கிறது. அதிலே யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மீதான துப்பாக்கிச்சூடு தாக்குதலை கண்டித்து வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அமைதி வழியிலான கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று காலை 9:30 மணிக்கு முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். டெங்கு நோயினால் 1,02,807 பேர் பாதிப்பு, 268 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 2017ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் இதுவரையிலான காலப்பகுதி வரை 1,02,809 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டிருப்பதோடு இந்த நோயினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட 268 பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் கண்டறியப்பட்ட நோயாளர்களின் தொகையானது கடந்த வருடம் முழுவதிலும் இனம் காணப்பட்ட டெங்கு நோயாளர்களின் தொகையை காட்டிலும் இருமடங்காக அதிகரித்திருக்கிறது என்று இதிலே செய்தியினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். இளஞ்செழியன் சூடு இவ்வாறு தலைப்பு, அடுத்தது போராட்டங்கள் என்று இங்கே தலைப்பிடப்பட்டு இந்த செய்தி இருக்கிறது. யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியனை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கண்டித்து வடக்கு கிழக்கில் பல்வேறு கண்டன போராட்டங்கள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பான பலதரப்பட்ட விரிவான செய்திகள், போராட்டங்கள் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் என்பவற்றையெல்லாம் உள்ளே வெளிவந்திருக்கிறது என்பதையும் கோடிட்டு காட்டுகிறது இந்த செய்தி.
விபத்தில் சிக்கிய முதியவர் மரணமடைந்திருக்கின்றார். மோட்டார் சைக்கிள் கார் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முதியவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்திருக்கின்றார் என்றும் இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். கல்வி பொதுத்தராதர உயர்தர தேர்வில் 3,15,227 பேர் தோற்ற இருக்கின்றார்கள். இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு 3,11,227 மாணவ மாணவிகள் தோற்ற இருக்கின்றார்கள் என்று தரவுகளோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பனை மரங்கள் எரிந்து நாசம் அடைந்திருக்கின்றன. எங்கே என்றால் பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயத்துக்கு நேரே பின்புறமாக பெரியவர் ஆலயத்துக்கு சமீபமாக உள்ள பற்றை காட்டுக்கு நேற்றைய தினம் சில விசமிகள் தீ மூட்டியதால் அது அங்கே கொழுந்து விட்டு எரிந்து அருகிலே இருந்த பனை மரங்கள் எல்லாம் தொற்றிக்கொண்டு பனை மரங்கள் எல்லாம் எரிந்து நாசமடைந்திருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம் செய்தியினூடாக. பென் எமர்சனின் கடும் விசனம், முப்படை தளபதிகளுடன் அமைச்சர் ரவி கருணாநாயக்க சந்திப்பொன்றை மேற்கொண்டிருக்கின்றார் என்றும் இதிலே குறிப்பிடப்படுகிறது. மற்றும் தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் மரணமடைந்திருக்கின்றார். இனம் தெரியாத நபர்களின் தாக்குதலுக்கு இலக்காகி யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார் என்று இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்றார். இதில் அல்வாய் முத்துமாரியம்மன் கோவிலடியைச் சேர்ந்த கேனா கஜேந்திரன் வயது 17 என்ற இளைஞரே மேற்படி சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். கடந்த 21ஆம் தேதி அல்வாய் பகுதியில் இனம் தெரியாத நபர்களின் தாக்குதலுக்கு இலக்காகி இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று காலை 5:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி பிரஸ்தாப இளைஞர் உயிரிழந்திருக்கின்றார். சடலமானது பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்று அந்த செய்தியினூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்தி வலம்புரி நாளிதழ்களிலே இருக்கின்ற முதலாம் பக்கத்தில் இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அந்த வகையிலே அடுத்ததாக நாங்கள் இனி காலைக்கதிர் நாளிதழையும் எடுத்துக்கொள்ளலாம். காலைக்கதிர் நாளிதழுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, இளஞ்செழியன் இலக்கு அல்ல என்று போலீஸ் அவசரப்பட்டு அறிவித்ததுமே ஏன், அது குறித்தும் விசாரணை வேண்டும் என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா சொல்கின்றார். நல்லூர் சூட்டு சம்பவத்தில் நீதிபதி இளஞ்செழியன் இலக்கு அல்ல என்று போலீசார் ஏன் அவசரப்பட்டு அறிவித்தார்கள், அது குறித்தும் விசாரிக்க வேண்டும் என்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய மாவை சேனாதிராசா இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் என்று அந்த செய்தி அவ்வாறு பிரதானமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்னும் நிறையவே சொன்ன கருத்துக்கள் எல்லாம் 18ஆம் பக்கம் நீண்டு செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த செய்திக்கு மேற்புறமாக கூட்டமைப்பு தலைவர்கள் முதல்வர் விக்கி சந்திப்பு அடுத்த வாரம் யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன், வடக்கு மாகாண முதல்வர் நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் ஆகியோருக்கு இடையில் கடந்த ஞாயிறன்று கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பில் இணக்கம் காணப்பட்டபடி கூட்டமைப்பு தலைவர்களுடனான கலந்துரையாடல் பெரும்பாலும் அடுத்த வாரத்தில் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் என கொழும்பு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறது என்று இங்கே செய்தி தரப்படுவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பான விரிவான செய்திகளும் 18ஆம் பக்கம் நின்று செல்கிறது. நீதிபதி இலக்கு அல்ல என்ற போலீசாரின் கூற்றில் சந்தேகம், இது தொடர்பாக ஆராய வேண்டும் என்கின்றார் சிவாஜிலிங்கமும் சொல்கின்றார். நீதிபதி மாவனா இளஞ்செழியனை இல்லாமல் செய்வதற்காக அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு அவரது பாதுகாவலர்கள் இருவரில் ஒருவர் கொல்லப்பட்டு மற்றவர் காயப்படுத்தப்பட்ட நிலையில் போலீசார் அவசரப்பட்டு துப்பாக்கிதாரியின் இலக்கு நீதிபதி அல்ல என கூறுவது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு வடமாகாண சபை உறுப்பினர் சிவாஜிலிங்கம் சொல்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. வித்தியா கொலை விசாரணை கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் ஊர்காவற்றுறை நீதிவான் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார். வித்யாவினுடைய கொலை தொடர்பாக சாட்சியம் வழங்கியிருக்கின்றார். புலிகளின் ஆரம்ப காலத்தை நினைவூட்டும் சூட்டு சம்பவம் இப்படி கூறுகின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே இவ்வாறு சொல்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. பெட்ரோலிய ஊழியர் பணிப்புறக்கணிப்பிலே நேற்று நள்ளிரவு முதல் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட இருப்பதாக பெட்ரோலிய தொழிற்சங்க ஒன்றியம் நேற்று அறிவித்திருக்கிறது என்றும் இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததாக அது சார்பான மற்றொரு செய்தி, எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் நேற்று மாலை முதல் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அங்கே பொதுமக்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. கரடியனாறில் மணல் அள்ளியோரை விரட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. விசேட அதிரடிப்படையினரின் வேட்டைக்கு பயந்து ஆற்றில் பாய்ந்த இளைஞன் பரிதாபகரமாக சாவடைந்திருக்கின்றார். இரண்டு இளைஞர்கள் சகோதரர்கள் அவர்கள், அதிலே ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு எங்களுடைய பார்வையை அடுத்ததாக எங்கே கொண்டு வருகின்றோம் என்றால் காலை கதிரில் இருக்கின்ற ஆசிரியர் தலைஞர் மீது நாங்கள் செலுத்துகின்றோம். காணாமல் போனோர் விவகாரம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. 4ஆம் பக்கத்திலே வெளிவந்திருக்கிறது. யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் முக்கிய கடிதம் ஒன்றை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ராவண சம்பந்தன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அனுப்பியுள்ளார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதன் பிரதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் காணாமல் போனோர் விடயம் தொடர்பில் சில முன் யோசனைகளை, தாம் எதிர்பார்க்கும் சில நடவடிக்கை மற்றும் திட்டங்களை எதிர்க்கட்சி தலைவர் சம்பந்தன் சொல்லியிருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகின்ற கண்ணோட்டத்தினுடைய ஆரம்பம். காணாமலாக்கப்படுதலை முன்னெடுப்பது ஒரு கிரிமினல் குற்றமாகப்பட்டு அதை புரிந்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படும் விதத்தில் சர்வதேச போக்குகளுக்கு இசைந்தவாறான சட்டங்கள் உருவாக்கப்படல் வேண்டும்.
யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் இடம்பெற்றவையும் விசாரித்து கையாளக்கூடியதாக பழைய திகதியிலிருந்து நடைமுறைப்படுத்தும் விதத்தில் அது வகுக்கப்படல் வேண்டும். அத்தகைய சட்டத்தின் கீழான நடவடிக்கைக்கு அரசாங்கத்தை வலியுறுத்துவதுதான் இந்த விடயத்தில் பிரதான அம்சமாக இருக்க முடியும். அதனை எதிர்பார்க்கலாமா? இது நடக்குமா என்கின்ற வகையிலான ஒரு பல எதிர்வு கூறுகள் எல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. காணாமல் போன விவகாரம் தொடர்பாக அலசி ஆராய்ந்திருக்கின்றார் ஆசிரியர் கண்ணோட்டத்தின் ஊடாக காலை கதிரிலே ஆசிரியர் அவ்வாறு. சரி, இனி நாங்கள் வலம்புரியில் இருக்கின்ற ஆசிரியர் கண்ணோட்டத்தின் மேல் நமது பார்வை செலுத்த இருக்கின்றோம். எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். வலம்புரியினுடைய ஆசிரியர் கண்ணோட்டம், ஆம், இங்கே இருக்கிறது ஆசிரியர் கண்ணோட்டம் 21ஆம் பக்கம் இருக்கிறது. புல்லாகி பூடாகி புழுவாகி பொய்யாகி பொய்யே மெய்யாகி என்கின்ற ஒரு கவிதை வடிவிலே தலைப்பிடப்பட்டிருக்கிறது. புல்லாகி பூடாகி புழுவாகி பொய்யாகி பொய்யே மெய்யாகி. சரி, பார்க்கலாம். யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியனை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து இந்த தகவல் தெரிய வந்திருப்பதாக போலீசார் கூறுகின்றனர். எனினும் உடனடியாக இப்படி ஒரு தகவலை போலீசார் வெளியிட்டிருப்பது மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தவிர உண்மையிலேயே நீதிபதி இளஞ்செழியனை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் செய்யப்படவில்லை என்றால் அதனை நிரூபிப்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை முன்வைப்பது போலீசாரின் கடமையாக இருந்திருக்கும் என்று சொல்கின்ற ஆசிரியர் இவ்வாறு முடிக்கின்றார் பாருங்கள். ஆக குறித்த கொலையாளியுடன் போலீஸ் உத்தியோகஸ்தர் கடுமையாக போராடி இருக்கின்றார். இதே சமயம் காரில் இருந்த நீதிபதி இளஞ்செழியனின் மற்றைய மெய்ப்பாதுகாவலர் குறித்த நபரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். அதன் பின்பே கொலையாளி தப்பியோடியுள்ளார். ஆக இது ஒரு திட்டமிட்ட சம்பவம் என்று ஊகிப்பதற்கு நிறைய சான்றாதாரங்கள் உண்டென்றே கருத வேண்டியுள்ளது. ஆகையால் இது விடயத்தில் நேர்மையான பக்கசார்பற்ற விசாரணை மிக மிக அவசியமாக தேவைப்படுவதாக சொல்லப்படுகிறது என்று இங்கே ஆசிரியர்கள் நோட்டம் அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. சரி, நாங்கள் இனி ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு நாங்கள் உங்களை கொண்டு செல்ல இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் மீண்டும் நாளிதழ்கள் நேரத்திலே இணைந்து கொள்வோம்.